அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இந்த 2 எளிய பொருளை மறக்காம உங்க வீட்டு பூஜை அறையில வச்சிடுங்க. இந்த மாதத்துடைய முதல் நாள் அல்லது இந்த மாதத்துல ஏதாவது ஒரு நாள்ல வைத்தால் கூட போதும். கண்டிப்பாக நீங்க போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு உங்களை தேடி பணம் வரதான் செய்யும். கண்டிப்பாக அந்த மகாவிஷ்ணு மற்றும் மகாலட்சுமியுடைய அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த 2 பொருள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போதான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எந்த ஒரு வீட்டில் பண கஷ்டங்கள், பண பிரச்சனைகள், பண தட்டுப்பாடுகள், பண விரயங்கள் அதிகமாக இருக்குதோ அந்த வீட்டில் கண்டிப்பாக மகாலட்சுமி வழிபாடு கட்டாயமாக நம்ம செய்து தான் ஆகணும். அப்போ தான் நம்ம வீட்டில் பண வரவு அதிகரிக்கும், பணம் வந்து தங்கும். பண வரவு அதிகரிக்கிறது முக்கியம்தான். அதை விட ரொம்ப முக்கியம் என்னன்னா நம்ம சம்பாதிக்கிற அந்த காசு வந்து நம்ம வீட்டில் தங்கணும், செல்வம் வந்து தங்கி நிறையணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் மகாலட்சுமி அருள் நமக்கு கட்டாயமாக இருக்கணும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பொருளை மறக்காமல் இந்த மார்கழி மாதத்தில் பூஜை அறையில் வைத்து பாருங்கள். கட்டாயமாக உங்கள் வீட்டில் பண வரவு அதிகரிக்கும், அதிர்ஷ்டம் உங்களை நிச்சயமாக தேடி வரும். அது என்ன பொருள் அப்படிங்கிறது பார்க்கலாம். வெள்ளிக்கிழமையில காலையில் சுக்கரகோரை நேரத்தில் 6 மணி டு 7 மணி அந்த நேரத்தில் இந்த 2 பொருளை நீங்கள் என்ன பண்ணுங்க, பூஜை அறையில் வைத்து பாருங்க. மகாலட்சுமி தேவி வாசம் செய்யக்கூடிய முக்கியமான பொருள் தான் ஏலக்காய். அதில் ஒரு 5 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அந்த 5 ஏலக்காய் நீங்கள் ஒரு கிண்ணத்துலையும் வைத்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் ஏலக்காய் மாலையாக எந்த பண்ணிக்கலாம்னா கோர்த்து நீங்கள் மகாலட்சுமியுடைய படத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து போட்டுக்கலாம். மற்றும் மகாலட்சுமியுடைய படம் கட்டாயமாக எல்லோருடைய வீட்லேயும் இருக்கும். அதனால இப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அதை வாங்கி அப்படி கிண்ணத்துலையும் வைத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஒற்றைப்படை எண்ணிக்கையில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், 5, 7 அந்த மாதிரி 11 இந்த மாதிரி எண்ணிக்கையில் நீங்கள் மாலையாகவும் கோர்த்து போட்டுக்கலாம். அதன் பின் மகாலட்சுமி மற்றும் பெருமாளுக்கு ரொம்பவே பிடித்தமான துளசி இலை கட்டாயமாக நீங்கள் என்ன பண்ணுங்க, துளசி இலையை எடுத்துட்டு வந்து நீங்கள் வந்து பாதத்தில் வைத்துக்கலாம். அப்படி இல்லை எங்கள்கிட்ட நிறைய துளசி இலை இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை மாலையாகவும் கட்டி போட்டுக்கலாம் படத்துக்கு. இல்லை சிறிது தான் எங்கள்கிட்ட கிடைச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அதை அந்த ஃபோட்டோக்கு முன்னாடி பாதத்தில் நீங்கள் வைத்திடலாம். இதை நீங்கள் மார்கழி மாதம் முழுக்க செஞ்சு பாருங்கள். கட்டாயமாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஏற்படும். அந்த ஏலக்காயை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அடுத்த நாள் நீங்கள் எடுத்துட்டு நீங்கள் வந்து உபயோகித்துக்கலாம், பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி வாரம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் இந்த மாதிரி செய்து வர உங்களுக்கு அந்த பெருமாள் மகாலட்சுமியுடைய அருள் கட்டாயமாக கிடைக்கும்போது உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக செல்வம் நிறையும், செல்வம் தங்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.